இந்த ஆண்டாள் வாஸ்து அகாடமி வகுப்பு என்பது கோலாலம்பூரில் வச்சு நடக்க இருக்கின்றது. கோலாலம்பூர்லேருந்து பத்துக்கே போகிற வழியில் ஒரு இடம் சூஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே தான் நடக்க போகின்றது. அதுக்கு அது குறித்த அறிவிப்புகள் வெகு விரைவில் வெளிவரும். ஸோ டீம் அப்படியே அங்கே போய் பண்ணுற மாதிரி நான் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்பர் ரெண்டு வந்து இதுலேயே வந்து ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட மூன்றாவது பயிற்சி வகுப்பு வந்து முப்பது, முப்பத்தொன்று, ஒன்று, ரெண்டு வந்து சென்னையில் நடைபெற இருக்கின்றது என்னோட அலுவலகத்தில். அதுக்கு அது வந்து level one program. Level two வந்து பதினாலு, பதினஞ்சு வந்து குற்றாலத்தில் நடக்கும். இப்போ இந்த வாட்டி பிரிச்சாச்சு. எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் கொடுக்க வேணான்றது முடிவு பண்ணியாச்சு. யாருக்கு என்ன தோதுப்படுதோ அது மட்டும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு இந்த இந்த பயிற்சி வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணுன்னா nine eight four zero three nine four six hundred.